இந்த நாளில கூட நாங்கள் லூக்கா எழுதிய சுவிசேஷத்தில 11ஆம் அதிகாரத்தில 35வது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம்.
ஆகையால் உன்னிலுள்ள வெளிச்சம்
ஆகையால் இந்த வசனம் சொல்லுகிறது, ஆகையால் உன்னில் உள்ள வெளிச்சம் இருள் ஆகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
கர்த்தர் எச்சரிக்கிறார், உன் ஆவியை குறிச்சு நீ எப்படி இருக்கணும்? இருள் அடையாதபடி எச்சரிக்கை இருக்கணும். பாவம்தான் இருள் அடைய வைக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா அப்படி செத்தா நரகம் போயிரும் அந்த ஆவி ஆத்துமா. தாவீது 51ஆம் சங்கீதத்துல சொல்றார்.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள்
தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான்.
நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவனுக்கு ஏற்கும் பலி, தேவன் கேட்கிற காரியம் இல்லையா? நொறுங்குண்ட ஆவிதான். அந்த வசனம் சொல்லுது, தாவீது சொல்றார், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீ புறக்கணிக்க மாட்டீர். அப்படி என்றா நாங்க பாவம் செய்கிற நேரத்துல எங்களோட இருதயம் என்ன செய்ய, என்ன மாதிரி மாறுதா? இருள் அடைஞ்சு வேதனைக்குள்ள போகுது, சோதனைக்கு போகுது, பாடுகளுக்குள்ள போகுது, கவலை கண்ணீருக்குள்ள போகுது. பாருங்க, அந்த பாவம் செய்கிறவர்கள் ஒரு நிலையா இருக்க மாட்டார்கள். அவங்க ஓடி திரிவாங்க. அவங்களோட மனச்சாட்சி அவங்கள சும்மா விடுறதில்லை. நிலையில்லாமல் ஓடுவார்கள், நிலையில்லாம நிற்பார்கள், நிலையில்லாம காரியம் நடக்கும். வேலைக்கு போனாலும் ஒழுங்கா வேலை நடக்காது. பாவம் செய்த ஆதாமுக்கு கர்த்தர் என்ன சொன்னார்? நீ போகிற இடமெல்லாம் முள்ளும் குறுக்கும் நேரிடும். அதால் அவர் சரியா நிலைச்சிருக்க மாட்டார், சரியா இருக்க மாட்டார். பாவம் ஒரு மனுஷனுடைய சமாதானத்தை கெடுத்து விடும், சந்தோஷங்களை கெடுத்து விடும், மகிழ்ச்சியை கெடுத்து விடும், நல்ல இருப்பிடங்களை நல்ல எதிர்காலங்களை இல்லாம பண்ணிவிடும். பேசுறது பாவத்துக்கு ஒரு சம்பளம் உண்டு, அது மரணம் என்று பைபிள்ல பவுல் எழுதுகிறார் ரோமர் புத்தகத்தில. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனா தேவன் எனக்கும் உங்களுக்கும் கிருபைகளை வைத்திருக்கிறார். அப்ப தாவீது ஜெபிக்கிறார், ஆண்டவரை இந்த நிலையை என்னை விட்டு நீங்கணும், நான் பாவம் செய்யாம இருக்கணும், பாவம் என்னை சரியாக உம்மிடத்துல சேர்க்க முடியாமல் தடுக்குது. ஏசாயா சொல்றார், தேவன் ஜெபத்தை கேட்காதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாக இல்லை, கண்கள் குருடாகவும் இல்லை.
எங்கள் தேவனிடத்தில் நீங்க சேராதபடிக்கு உங்களோட அக்கிரமம் தான் தடுக்குதா. பாருங்க, தேவனிடத்துல சேராதபடி, தேவன் எங்களை நடத்தாதபடிக்கு அது தடுக்குது. அப்ப தாவீது சொல்ற, அந்த தடுக்கிற அந்த தடையை நான் எடுத்தாத்தான் நான் தேவனிடத்துல சேரலாம். அப்படி என்றால் தாவீது தன்னை என்ன செய்யணும்? மாற்ற வேணும். எப்படி மாற்றணும்? தேவன் பக்கமாய் அவர் வரணும். இதுவரையும் அவர் பாவம் செய்கிற மனுஷனா இருந்தார் இல்லையா? அந்த 51ஆம் சங்கீதம் வந்து பத்சேபாள் என்று சொல்லப்படுகிற அந்த பெண்ணிடத்தில் அவர் போனதினால தேவன் அவரை தண்டித்தார். தேவன் அவருக்கு உணர்த்துகிறார். தேவன் அந்த பாவத்தை செய்ய வேண்டாம் என்று சொன்னதினால, ஆண்டவர் தடுத்து நிறுத்தி பேசினதினால அவர் வந்துட்டார் தேவனிடத்துல. வந்து சொல்றார், தேவனுக்கு ஏற்கும் பலி நறுங்குண்டதும் நொறுங்குண்டதும் தான். நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான உள்ளத்தை இருதயத்தை அவர் புறக்கணிக்க மாட்டார். அப்படி என்று சொல்லிட்டு நிலவரமான ஆவி எனக்கு தேவை என்று ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அதனாலதான் தாவீது பல பாடல்களை வித்தியாசமாய் அவர் பாடவும் அவர் தேவனை அதிகமா நேசிக்க அன்பு கூற ஆரம்பித்தார். அவர் சொல்றார், எனக்கு நிலவரமான ஆவி வேணும், என் உள்ளத்தை புதுப்பியும். ஏன்? நான் இழந்த சமாதானத்தை நான் பெறப்போகிறேன், இழந்த ஆசீர்வாதங்களை பெறப்போகிறேன், இழந்த ஸ்தானத்தை நான் திரும்ப பெறப்போகிறேன். அதற்கு தேவனே என்னை பலத்தால நீர் இடகட்ட வேண்டும். அந்த ஜெப வல்லமையால், அந்த அபிஷேகத்தினால், பரிசுத்தாவினுடைய நிறைவினால் என்னை பலப்படுத்த வேண்டும். பலத்தால இடகட்டும். ஆமென். என் வழியை செம்மையாக்கும். நான் நடந்த வழி எனக்கு வேண்டாம். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. ஆண்டவர் சொல்ற, என் வழியை செம்மையாக்கும். நான் நடக்கிற பாதை எனக்கு அகலமாகட்டும். பாவம் செய்தா எங்கும் திரும்ப முடியாது இல்லையா? இந்த போறான், அப்படி போறான், இந்த போறான், இவள் ஒரு பொல்லாதவன் என்ன சொல்லுவார்கள் இல்லையா? அப்ப வழி என்ன செய்யுது? வெளிக்கிட முடியாம குறுக்க எங்களுக்கு குறுகி போகிறது. அவமானம். சொன்னார், ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், என்ன மாற்று. எது எது செய்ய பண்ணுது எங்களை? பாவம். ஆண்டவர் சொல்றார், உன் தீபம் எரியும், ஆவி நல்லா இருக்கக்குள்ள அதை வந்து தனிய விடக்கூடாது. உங்களை பார்த்து ஒரு சாட்சி சொல்றாங்கண்டா, உங்களை பார்த்து மதிக்கிறாங்கண்டா, அதை மென்மேலும் நீங்க நேசித்து கடவுள் தந்த அந்த கனத்தை நாங்க மேலோங்கி கொண்டு போக வேண்டும். இரண்டா தாய் சொல்ற, ஐஸ்வர்யம் ஆனந்தம் எல்லாம் அவர் தான் தர்றதாம். ஆமென். எந்த மனுஷனை உயர்த்தி வைப்பது உம்மாலதான் முடியும் என்று ஜெபம் பண்றார். ஆமென். ஆகையால் உங்களிடத்துல என்னெல்லாம் கர்த்தர் தந்தாரோ அதை மேன்மையாக எண்ணுங்க. தொழிலோ பிசினஸ்களோ, நீங்க ஒரு பணத்தை கர்த்தர் தந்திருந்தா, செல்வங்களை தந்திருந்தா, வீடு வாசலை தந்திருந்தா, விரக்தியா இருக்கக்கூடாது, அதை சந்தோஷமா இருக்கணும். ஆமென். நீங்க இருந்தா தான் கர்த்தர் வந்து சொல்வார், உன் அலங்கத்துக்கு சமாதான அரண்மனைக்குள்ள சுகம், உன் பிரயாசங்களை ஆசீர்வதி. கர்த்தர் நல்லவர். ஆனா ஆவி என்ன செய்யக்கூடாது? இருள் அடைய விடக்கூடாது. இயேசு சொன்னார், கண்ணானது சரீரத்தின் விளக்கா இருக்கு, வெளிச்சமா இருக்கு. உன் கண் கெட்டு போனா உன் சரீரம் எல்லாம் கெட்டுரும் என்று சொல்ற. ஆகையால் எங்கள் கண்ணா இருக்கிற அந்த விளக்கு, அந்த உள்ளம், அந்த ஆவிய நாம கவனமாக கையாளணும். இவைகள்தான் எங்களோட சரீரங்களுக்கு வியாதியை கொண்டு வரது. இருளடைய விட்டா, பாவம் செய்தா சரீரத்துக்கு வியாதி வந்துடும். நாங்க ஜெபிக்காம இருக்கிறது கூட ஒரு பாவம் தான். பாவம் என்றா பலதை யோசிக்குங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பாதத்தில நாங்க அமர்ந்து கர்த்தரோடு நேசிக்க ஆரம்பிக்கணும், கர்த்தரோடு நடக்க பழகணும் இல்லையா? தேவ வார்த்தைகளை எப்பயும் வாசிக்கணும், தேவனுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் பிரசங்கம் பண்ணணும். நான் தேவனுக்குள்ளே பிரகாசிக்க பண்ணி பட்டு கொண்டிருக்கிறேன், நான் எரிந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் எப்பொழுதும் என்ன செய்யணும்? கர்த்தருக்காக வாழணும். பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு தேவன் உங்களிடத்துல எதெல்லாம் எதிர்பார்க்கிறாரோ அதை செய்வதற்காக நீங்க ஜெபிக்கணும். அதான் தாவீது சொல்ல, என்ன பெலத்தால இடகட்டும், வழியை செம்மையாக்கும், நான் நடக்கிற பாதையை அகலமாக்கும். என்னில இருள் இருக்கக்கூடாது, என்னில வெளிச்சம் இருக்கணும். என் கால் மான் கால் போல் பெலனாய் ஆக்கி உயரத்தில என்ன நடத்தணும். எத்தனை விசுவாசிக்கிற ஐயா, என் ஜெபங்கள் உயரணும், ஆராதனை உயரணும், உபவாசங்கள் உயரணும். தேவனை உயர்த்துகிற அந்த உயர்த்துற அந்த இருதயம், அந்த தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கிற அந்த இருதயம் உயர்ந்து கொண்டே இருக்கணும். அப்ப ஆவி உற்சாகமாய் பிரகாசிக்கும் போது கர்த்தர் உங்களை நடத்த ஆரம்பிப்பார். 147வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிச்சு பாருங்கள்.
கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார்,
கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலர்களை கூட்டிச் சேர்க்கிறார்,
துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குறார்.
குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை.
அதுல மனம் திரும்பினால் தாவீது சொல்றார், நான் மனம் திரும்பின போது எனக்கு ஏராளமான மனம் திரும்பாம இருந்த போது ஏராளமான காயங்கள், ஏராளமான அவமானங்கள், ஏராளமான ஏமாற்றங்கள், ஏராளமான தோல்விகள், ஏராளமான கஷ்டங்கள் எனக்கு வந்தது. ஆனால் ஆண்டவரிடத்துல என்னை கொடுத்த போது அவர் என் வாழ்க்கையை கட்டுகிறார், என் வாழ்க்கையை கட்டுகிறார். வாழ்க்கை கட்டப்படுது. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் என்னிடத்தில் கேட்க கடவன். கேட்கிறவனுக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவனை கடிந்து கொள்ளாதவரிடத்துல கேட்க கடவன். ஆமென். நான் சொன்ன மாதிரி அவரிடத்தில் தான் எல்லாம் இருக்கு. எல்லா மேன்மைகளும் அவரிடத்தில் இருக்கு, எல்லா ஆசீர்வாதங்களும் அவரிடத்தில் இருக்கு, எல்லா விடுதலையும் சுகமும் அவரிடத்தில் இருக்கு. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவார். ஆமென். நம்ம ஆண்டவர் கட்டுகிறவர். 127ஆம் சங்கீதம் சொல்லு, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரை காவாராகி காவலாளி விழித்திருக்கிறது விருதா.
கர்த்தர் வீட்டை கட்டுகிறவர், குடும்பங்களை கட்டுகிறவர், வாழ்க்கையை கட்டி அழகாக்குறவர், செழிப்பாக்குறவர். அதற்காக வேதம் சொல்லுகிறது, சொந்த குமாரன் என்று பார்க்காம அவர் இயேசுவை தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு எங்களுக்காக தந்திருக்கிறார் தேவன். ஹல்லேலூயா. அங்கே ஆண்டவரை நேசிக்கும் போது, அன்பு கூறும் போது, உள்ளத்தை கொடுக்கும் போது அவர்கள் வாழ்க்கையை கட்டுவாரா. உள்ளம் உடையாமல், இருதயம் நொறுங்காமல் எங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படாது இருதயம் கொடுக்கணும். ஆமென். அன்னாள் தன் இருதயத்தை உடைத்து ஊற்றின போது ஒரு நல்ல பிள்ளையை பெற்றெடுத்தார். நல்ல ஒரு தீர்க்கதரிசியாய் சாமுவேல் தான் முதல் பெயெர்செபா வரையிலும் அங்கே விளங்கினான். தேவ வார்த்தையால் அந்த இடம் முழுவதையும் நிரப்பினான். ஆமென். நல்லா கரங்களை தட்டுங்க. ஒன்றும் இருதயம் உடையாமல் எதுக்கும் ஒன்று நடக்க போறதில்லை. நீங்கள் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். அது சின்னவர்களா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், வாலிப பிள்ளைகளா இருக்கலாம். உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். அடையாதபடி காக்கிற தேவன் இடத்துல உங்களை அர்ப்பணியுங்கள். அவரே உங்களை காக்கிற தேவன், அவரே உங்களை காப்பாற்றுகிற தேவன். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறவர்.
கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார்.
கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார்.
துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார்.
துரத்துண்ட இஸ்ரவேலர்களை கூட்டி சேர்க்கிறார். ஆமென். பாவம் செய்ததினால இஸ்ரவேலர்கள் துரத்தப்பட்டார்கள். ஆனா பாவத்திலிருந்து மனம் திரும்பின போதோ கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். எத்தனை பேர் சொல்றீங்க, மனம் திரும்பினா கர்த்தர் என் வாழ்க்கையை கட்டுவார், என்னை ஆசீர்வதிப்பார். ஆகையால் கர்த்தர் வெறுக்கிற வார்த்தைகள், தீய சுபாவங்கள், கீழ்ப்படியாத காரியங்கள் எல்லாம் கர்த்தர் இடத்துல இருந்து ஜெபம் பண்ணி இல்லா பண்ணணும். தேவன் விரும்புறதை நான் செய்றார். கர்த்தர் இடத்துல கொடுக்கும் போது கர்த்தர் எருசலேமை, சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க, எருசலேமை கட்டுகிறார். உன் தொழிலை கட்டுகிறார், பிசினஸை கட்டுகிறார். போக்கை வரத்தையும் ஆண்டவர் பாதுகாக்கிறார். குடும்பத்தின் தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார். பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலங்களை கொடுக்கிறார். ஆமென். நல்லா வாழ வைக்க நினைக்கிறார். ஆமென். நல்ல உயர்வான இடத்தில தேவன் எங்களை நிலைநிறுத்த அடை சொல்றார். தாவீது சொல்கிறார், என் காலை மான் கால் போலாக்கி உயரத்தில என்னை நிறுத்துகிறேன். நல்லா கரத்தை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் கட்டுகிறவர். ஆமென். சொல்ற அந்த இருதய நொறுங்குண்டுதல் 51ஆம் அதிகாரத்தில வாசிக்கிறது, என் பாவத்துக்காக என் இருதயம் நொறுங்குண்டது. ஹல்லேலூயா. ஆனால் 147ஆம் சங்கீதம் சொல்லப்படுகிற நொறுங்குண்டுதல் வாசிக்க பாப்போம். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலர்களை சேர்க்கிறார், கூட்டி சேர்க்கிறார்.
துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார்.
ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் கஷ்டப்பட தேவையில்லைங்கோ, ஜெபம் பண்ணினா காணும்.
ஒரு தகப்பனுக்கு ரெண்டு மகன். இளைய மகன் ஒரு நாள் சொன்னான், என் ஆஸ்தியில் பாதியை எனக்கு தரணும், நீ வைத்திருக்க வேண்டாம் என்று தகப்பனை சொன்னார். தகப்பன் சொன்னார், இல்ல, உனக்கு வயது காணாது, இல்லை என்றால் நீ பக்குவம் அடையாதவன், உன்னிடத்துல தர முடியாது. இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் செய்யலாம், நீங்க தந்து பாருங்க, நான் சேரனா இல்லையா? தகப்பன் சொல்றா, இல்ல, உனக்கு பக்குவம் காணாது, வயது காணாது, உனக்கு பல பிரச்சனைகள் வரும், பல துன்பங்கள் வரும், வேதனை வரும். அவன் அடம் பிடிச்சு கொண்டே இருக்கிறான். இல்ல, எனக்கு தெரியும், எனக்கு தர வேணும். தகப்பன் என்ன செய்தார்? ரெண்டு பிள்ளைகள் பாதியா அந்த தன்னிடத்தில் இருந்த சொத்தை பிரிக்கிறார், இளைய மகன்கிட்ட கொடுக்கிறார். அவனுக்கு வேதத்துல நாங்க பார்க்கிற ஒரு கெட்டகுமாரன். அவர் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு போனாராம். அவர் கொண்டு போன ஆஸ்தி எல்லாம் செலவழித்து குறைபட துவங்கினாராம். குறைபட்டதினால் கடைசியா அவர் எங்க போகிறார்? பண்டி மேய்க்கின்ற பண்ணைக்கு போகிறார். அவருக்கு பண்டிகைகளுக்கு உணவு வைக்கிற வேலை கிடைக்குது. எப்படி என்றா, உணவு வைக்கிறவனுக்கு சில வேளைகள்ல உணவை எடுத்துக்கொண்டு கொடுக்கிறவரா இருந்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் அந்த பண்டிகைகளுக்கு வைக்கிற அந்த தீனால் உணவால் இல்லையா சாப்பிடுவதற்கு மனதா இருக்கிறாராம். ஆனா அந்த பண்டிக்கு உணவு வைக்கிறவன் கொடுக்கிறான் இல்லையா, கொடுத்திருந்தா சாப்பிட்டு இருந்தான், பசி ஆற்றுவோம். அப்படித்தான் அவருக்கு அந்த சந்தர்ப்பம் வருது, கொடுக்க இல்லையா. அன்றைக்கு அவன் தீர்மானம் எடுக்கிறான். என்னென்று, நான் பாவம் செய்தேன். நான் என்ன செய்தேன்? இந்த பாவம் என்னை இவ்வளவு தூரத்துக்கு என்னை தள்ளும் என்றதை நான் நினைக்கல, இவ்வளவு தூரம் என்னை அவமானப்படுத்தும் என்று நினைக்கல. என் பாவம் என் அப்பா அம்மாவுடைய உறவை விட்டு பிரித்தது, சகோதரரை பிரித்தது, என்னுடைய இருப்பிடத்தை பிரித்தது, என்னுடைய சக நண்பர்களை பிரித்து விட்டது, எல்லாத்தையும் இழந்து போனேன். யோசேப்பை வேண்டாம் என்று சகோதரர் வெறுத்து தள்ளினார்கள். அவங்களோட பாவம் அவங்கள வெறுத்து தள்ள வைக்குது, நல்லவர்களை பகைக்க வைக்கிறது. பாவம் பாவம் தான் செய்தது. தாங்க செய்கிற பாவத்தை யோசேப்பு அப்பாக்கு சொல்றார். யோசேப்பு அந்த பாவத்தை உணர்த்தி பாவத்தை வெறுத்து காரியம் செய்ததினால் தேவனுடைய ஆவி அவனை முழுவதும் நிரப்பினது. நிரப்பினதினால வெளிப்பாடுகளை பார்க்கிறார், தேவ தரிசனங்களை பார்க்கிறார். அதனால பிரச்சனை வருது. அவனை தூக்கி தண்ணீர் இல்லாத கிடங்குல போடுறார்கள், குழியில தூக்கி போட்டார்கள். பல விதத்தில அவன் உயிரை குறித்து பேசுகிறார்கள். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? ஆனா ஒரு சகோதரர் சொன்னார், இவனை கொன்றால் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேல வந்துவிடும், இவனை எடுத்து என்ன செய்து விடுவோம்? மீதியானியர்களுக்கு வித்து விடுவோம். அவன் எகிப்துக்கு கொண்டு போறார்கள். போத்திபாரிடத்துல கொண்டு போய் விற்றார்கள். இவர்கள் ஒரு விலைக்கு வென்றார்கள், அங்க போய் ஒரு விலைக்கு விற்கப்படுறார். அங்க பிரச்சனை வருது, சிறைக்கு போகிறார். 13 வருடம் சிறை அனுபவிக்கிறார். பாருங்க, பாவம் பாவம் எங்களையும் வேதனைப்படுத்தும். பாவம் இருந்தால் நாங்க மற்றவர்களையும் வேதனைப்படுத்துவோம். இந்த பாவத்துக்கு இந்த ரெண்டு பக்கமும் சரியானது இருக்காது. ஹலோ, நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்குதானே? பாவம் உங்களையும் அவமானப்படுத்தும், உங்களையும் கரப்படுத்தும், உங்களையும் வேதனைப்படுத்தும், உங்களையும் துக்கப்படுத்தும், உங்களையும் சமாதானம் இல்லாம வைக்கும், உங்களுக்கு ஆறுதல் இல்லாம வைக்கும். அதே நேரத்துல மற்றவர்களையும் நீங்க விட மாட்டீங்க. மற்றவர்களுக்கு அநியாயம் நடக்கும். ஆனா நல்ல காலம் அங்கே தேவன் இருந்தார். யோசேப்பை சிறையில இருந்து ஆண்டவர் அந்த விலங்குகள் கால்கள் கைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருந்த வேளையில ஆண்டவர் அந்த விலங்குகள் எல்லாம் உடைத்து வெளியே கொண்டு வருகிறார். யோசேப்பின் மேல இருந்த ஆவியானவர் அங்கே சரியான வெளிப்பாடுகள் மூலமாய் அந்த பார்வோனுடைய சபையில அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறார் தேவன் அவர் மூலமாய். யோசேப்பை அந்த அதிபதி பார்த்து, அந்த அதிகாரி பார்த்து சொல்லுகிறார், பார்வோன் பார்த்து சொல்லுகிறார், இனிமேல் எனக்கு இங்க இருக்கிற யாரும் தேவையில்லை, நீதான் எனக்கு அடுத்ததா இருக்கணும். அவர் சொல்ற, என் இரண்டாவது ரதத்தை உனக்கு தாரன், இருக்கையில ரெண்டாவது இருக்கைய உனக்கு தாரன். அது மாத்திரமல்ல, கையில் இருந்த முத்திர மோதிரத்தை கலட்டி ஜோசேப்புக்கு அணிவித்தார். நல்லா கரங்களை தட்டி பார்த்தீங்களா? தேவன் உண்மையாக இருக்கும் போது தேவன் எங்களை கைவிட மாட்டார். அதான் சொல்றார் ஆண்டவர், மற்றவனை காயப்படுத்தும் பாவம், மற்றவனை வெறுக்க செய்யும் பாவம், மற்றவனை ஏற்றுக்கொள்ள வைக்காம இருக்கும் பாவம் இல்லையா? அதே நேரத்துல பாவம் செய்கிற இன்னொருதனை கரப்படுத்தியும் பேசுவார், தூக்கி எறிந்தும் பேசுவார். ஆகையால் உன்னில் இருக்கிறதான அந்த வெளிச்சம் ஆவி இருளடையாமல் உன்னை காக்கணும். காத்தா தேவன் உங்களுக்கு உதவி செய்வார்.